Hi viewers, welcome to Elite Properties. This is Prabhu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அண்ணா நகர்லேருந்து ஒரு 6.5 கிலோமீட்டரும் உங்களுக்கு கொளத்தூர் டிஆர்ஜி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கரெக்டாக ஒரு 2.6 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்க சூரப்பேட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். கரெக்டாக வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு இல்லையா, சூரப்பேட்டை வேலம்மாள் வித்யாலயா ஸ்கூலு ப்ளஸ் வந்து உங்களுக்கு வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்லேயே நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி போய் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து யாரும் கொடுக்க முடியாத ரேட்டில் வந்து இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி அது. கரெக்டாக வேலம்மாள் ஸ்கூல் வந்து ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர்லேயே, அதுவும் இந்த ஆன் ரோடு. இந்த ரோடு பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு புழல் டு அம்பத்தூர் போகிற ரோடு அது. கரெக்டாக இது வந்து இந்த சைடு வந்து உங்களுக்கு அம்பத்தூர் போகிற ரோடு இது. இந்த ரோட்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு ரெண்டாவது பிளாட்னு சொல்லலாம். அது கரெக்டாக வந்து ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட் இது. இந்த பிளாட்டோடைய சைஸ் பொறுத்தளவுக்கு வந்து ரெண்டு பிளாட்டாக கொடுக்குறாங்க. 1800 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு லேண்டும், உங்களுக்கு வந்து 2832 ஸ்கொயர் ஃபீட்டும் ஒரு லேண்டு கொடுக்குறாங்க. டோட்டலாக வந்து உங்களுக்கு 4638 ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டு பிளாட்டு சேர்த்து எடுத்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த பிளாட்டை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு அப்ரூவ்டெல்லாம் வாங்கி ரெடியாக கிளியர் டைட்டில் வச்சுருக்காங்க. உண்மையிலே இந்த இடத்த பொறுத்தளவுக்கும் சூப்பர் ரேட்டுங்க. உண்மையிலே பக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து 8500லேருந்து 8000 வரலையும் மினிமம் போகுது உங்களுக்கு வந்து ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. இது இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கும் வந்து உங்களுக்கு மினிமம் வந்து 7500 கம்மியாக அங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் ஆகட்டும் சரி, இல்லை வந்து நீங்கள் ரெசிடென்ஸ்லாம் அங்கே பண்ணாலும் சரி, ஜஸ்ட் ஒரு 50 to 70 மீட்டர்லேயே ஸ்கூல்ஸ் அண்டு காலேஜஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. ஜஸ்ட்டு இங்கேருந்து கார் போகிறதுலாம் தெரியுது இல்லையா, அதுதான் வந்து மெயின் ரோடு. ஜஸ்ட்டு ரெண்டாவது பிளாட்டு தான் இந்த லேண்டை பொறுத்தளவுக்கும். ஸோ என்னை பொறுத்தளவுக்கும் வந்து இங்கே நீங்கள் கமர்ஷியலாக பண்ணிங்கன்னா சூப்பர் இடம்னு சொல்லலாம். அது அந்தளவுக்கு ஒரு நல்ல நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு பிளாட் இருக்குது இல்லையா, அந்த 1800 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து ஃப்ரண்டேஜ் பொறுத்தளவுக்கும் வந்து 25, லென்த்து பொறுத்தளவுக்கும் வந்து உங்களுக்கு 72 வரும். அது இது வந்து பொறுத்தளவுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து உங்களுக்கு 2832 ஸ்கொயர் ஃபீட் சொன்னோம் இல்லையா, அது ஃப்ரண்டேஜ் பொறுத்தளவுக்கு வந்து 34 ஃபீட்டும் லென்த்து வந்து உங்களுக்கு வந்து 84 ஃபீட்டும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 4638 ஸ்கொயர் ஃபீட். இது East facing. இது இந்த பிளாட் ரெண்டும் பொறுத்தளவுக்கு East facing அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு கேமராவில் பார்க்குறது எப்படி இருக்கும். இது ரெண்டாவது பிளாட்டு தான் நம்ம சொல்கிறது. இப்போ ரெண்டாவது பிளாட்டு, மூணாவது பிளாட்டும். ஸோ அப்படியே ஆன் ரோட்லேருந்து அப்படியே வந்துடலாம் நீங்கள். ஜஸ்ட்டு கமர்ஷியலுக்கு வந்து சூப்பரான இடம் அது. இல்லை ரெசிடென்ஸ்லாம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம் நீங்கள். பக்கத்துலேயே ஒருத்தர் வந்து வீடு இப்போ கட்ட போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதே சமயம் வந்து இந்த இடம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வேக்கண்ட்டாக இருக்குது. இந்த ரைட் சைட்லையும் சரி, மெயின் ரோட்லேருந்து ரைட் சைட்லையும் சரி, லெஃப்ட் சைட்லையும் சரி, எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஆக்குபைடு. எல்லாமே வந்து கமர்ஷியல் ஆகட்டும் ரெசிடென்ஷியல் எல்லாமே ஆக்குபைடு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து வேலம்மாள் காலேஜ் அது. ஸோ இன்ஜினியரிங் காலேஜ் அது.
ஸோ ஈஸிலி வந்து உங்களுக்கு இங்கேயே வந்து 2 பில்டர் போட்டிருக்காங்க. அவங்களே வந்து 8000 ப்ளஸ் வந்து 7999 போட்டிருக்காங்க. அதே போல் வந்து 10,000 வரலையும் இங்கே வந்து சம் கமர்ஷியல் லேண்ட் வந்து போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி சொல்லலாம். ஒரு நல்ல ரேட்டுக்கும் நம்மளால் முடிக்க முடியும். எக்ஸாக்டாக சொல்லணும்னால் கரெக்டாக இந்த ரோட்லேருந்து ஒரு அதிகபட்சம் வந்து உங்களுக்கு 120 ஃபீட் தான் இந்த பிளாட் இருக்குது. ஆக்சுவலி இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு கமர்ஷியல் பிளேஸு வந்து கம்மியாக இருக்குது. அப்படின்னும் போது இது ஒரு கமர்ஷியலாக வந்து பக்கத்தில் எல்லாமே வந்து கமர்ஷியலாக தான் வந்து கொண்டு வராங்க இது பக்கத்தில். ஸோ அப்படின்னும் போது உங்களுக்கு கமர்ஷியலாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கும் மினிமம் 7000 கீழே வந்து இங்கே ப்ராப்பர்ட்டியே இல்லை அப்படி சொல்லலாம். நீங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 6300 ருபீஸ் சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இதுலேயும் நெகோஷியபிள் இருக்குது உங்களுக்கு. டெஃபினட்டாக வந்து இந்த ப்ரைஸுக்கு கண்டிப்பாக டெஃபினட்டாக இங்க வாங்கவே முடியாது உங்களால். நீங்கள் ஒன்றா வந்துட்டு பாருங்கள், இங்கே என்ன ப்ரைஸ் போயிட்டுருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க வந்து பிளாட்டை பாருங்கள். கண்டிப்பாக அந்த லொக்கேஷன் கண்டிப்பாக பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே போல் ப்ரைஸும் வந்து சூப்பர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்க பட்சத்தில் நல்ல ரேட்டு பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து லீகலாக செக் பண்ணி பார்த்துட்டு ஃபர்தராக நீங்கள் என்ன மூவ் பண்ணுமோ மூவ் பண்ணிக்கலாம். கரெக்டாக சொல்லணும்னா உங்களுக்கு அண்ணா நகர்லேருந்து ஒரு 6.5 கிலோமீட்டரும், இங்கேருந்து வந்து உங்களுக்கு புழல் சிக்னல் பொறுத்தளவுக்கு வந்து ஒரு 1.1 கிலோமீட்டர்லையும், உங்களுக்கு இங்கேருந்து அம்பத்தூர் பொறுத்தளவுக்கு வந்து கரெக்டாக ஒரு 3.1 கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கும். இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை வந்து சைட் விசிட் பார்க்கணும்னு நினச்சாலோ கண்டிப்பாக டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.